உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.
பூமி அளவிலான மிகப்பெரிய வைர நட்சத்திரம் ஒன்றை வானியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். குளிர்ச்சியான மங்கலான இந்த நட்சத்திரம் மற்ற நட்சத்திரங்களிலிருந்து தன்மையில் வேறுபட்டதாம். இதன் வயது சுமார் 11 பில்லியன் ஆண்டுகள் இருக்குமாம். பெட்ரோல் கசிகிறது என்ற சந்தேகத்தால் தரையிறக்கப்பட்டுள்ளது அயர்லாந்தின் போயிங் 737 விமானம். வத்திக்கானில் கிரிக்கெட் அணி உருவாக்கியுள்ளார் போப்பாண்டவர். சென்ட் பீட்டர்ஸ் கிளப் என பெயரிடப்பட்டுள்ள இந்த அணியில் 8 இந்தியர்கள், 2 இலங்கையர்கள், 1 பாகிஸ்தானியர் உள்ளடக்கப்பட்டுள்ளார். அணி தலைவராக இங்கிலாந்தின் டோனி குரார் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். எண்ண ஆற்றலின் மூலம் கையை அசைத்தார் பக்கவாத நோயாளி. மருத்துவ உலகின் மாபெரும் புரட்சியாக இது கருதப்படுகிறது. கடலில் அலையின் சுழலில் சிக்கி தலையில் பலத்த காயத்தோடு காப்பாற்றப்பட்ட அமெரிக்கர் ஒருவர் சிறுமூளையின் ஒரு பகுதி பாதிக்கப்பட்டு கை கால்களை அசைக்க முடியாத பக்கவாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். எண்ண ஓட்டத்தை மொழிபெயர்க்கும் சிப் ஒன்றை அவருடைய மூளைக்குள் பொருத்தி அதன் மொழிபெயர்ப்பை புரிந்து கொண்டு செயலாற்றும் தூண்டி ஒன்றை அவரின் கையில் பொருத்தியே வைத்தியர்கள் இந்த சாதனையை புரிந்துள்ளார்கள். நகை வாங்க வந்த நகைக்கடையில் கடைக்காரருக்கே தெரியாமல் நகையொன்றை எடுத்து அணிந்து கொண்ட பெண் கண்காணிப்பு கேமராவில் பிடிபட்டும் தப்பி சென்றார். ஆனால் இந்த காட்சிகள் யூடியூபில் வலம் வருகின்றன. புற்றுநோயே இல்லாத பெண்ணொருவருக்கு தவறான நோய்க்குறியியல் சோதனை முடிவை அடிப்படையாக வைத்து சத்திர சிகிச்சை மேற்கொண்டுள்ளார்கள் வைத்தியர்கள். இதனால் கதிர்வீச்சின் வீரியத்தில் அவரது வலதுபுற தாடை எலும்பு சிதைந்து முகமும் சிதைந்து போயுள்ளது. இந்த விபரீத சம்பவம் கசகஸ்தானில் இடம்பெற்றுள்ளது. கரடியிடமிருந்து தனது 5 வயது எஜமானரை காப்பாற்றியுள்ளது வளர்ப்பு நாயொன்று. இந்த சம்பவம் அமெரிக்காவில் இடம்பெற்றுள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் முதல் சுற்றில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் ரோஜர் ஃபெடரர் மற்றும் முதல் தர வீரர் ரஃபேல் நடால் ஆகியோர் வெற்றி பெற்றுள்ளனர். பெண்கள் ஒற்றையர் பிரிவின் முதல் சுற்று போட்டியில் ஷெரினா வில்லியம்ஸ், சிமோனா இவனோவிக் மற்றும் ரெட்வென்ஸ்கா ஆகியோர் வெற்றி பெற்றனர். உலகக்கிண்ண கால்பந்து போட்டியில் இங்கிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் 2 கோல்கள் அடித்து முத்திரை பதித்த உருகுவே அணி வீரர் லூயிஸ் சுராஸ் இத்தாலிக்கு எதிரான நேற்றைய ஆட்டத்தின் 80வது நிமிடத்தில் எதிரணி வீரர் சிலினியின் தோள்பட்டையில் கடித்து சர்ச்சையை ஏற்படுத்திவிட்டார். இதனால் சுராசுக்கு எஞ்சிய போட்டிகளில் தடை விதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தடை குறித்த அறிவிப்பை இலங்கை நேரப்படி நள்ளிரவு 1:30க்கு எதிர்பார்க்கலாம்.
அதிர்ஷ்டக்கார அணித்தலைவர் ஆஞ்சலோ மெத்தியூஸின் தலைமையில் வரலாற்று சாதனை புரிந்தது இலங்கை அணி. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் 100 ஓட்டங்களால் வெற்றி பெற்று இங்கிலாந்து மண்ணில் முதலாவது டெஸ்ட் தொடர் வெற்றியை பதிவு செய்தது இலங்கை அணி.
உலகம் சுற்றும் வர்ணம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் லிங்கா திரைப்படம் ரஜினிகாந்தின் பிறந்த தினம் டிசம்பர் 12 வெளிவருமாம். இந்த செய்தி வெளியாகியதை அடுத்து படம் குறித்த எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகிவிட்டது. இளைய தளபதி விஜயின் கத்தி திரைப்படத்தின் போஸ்டர் அவருடைய பிறந்த தினம் ஜூன் மாதம் 22ஆம் தேதி வெளியானது. வெளியாகி 3 நாட்களில் யூடியூபில் அரை மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை எட்டியுள்ளது. உலகநாயகன் கமல்ஹாசன் அடுத்ததாக திருஷ்யம் எனப்படும் மலையாள திரைப்படத்தை ரீமேக் செய்யவுள்ளார். இந்த படத்தின் படப்பிடிப்புகள் ஜூலை மாதம் 15 ஆரம்பமாகின்றதாம். ஜீத்து ஜோசப் இயக்கும் இந்த படத்துக்கு ஜிப்ரான் இசையமைக்கப் போகிறாராம். 2014ஆம் ஆண்டில் கமலின் ரசிகர்கள் 2014ஆம் ஆண்டில் கமலின் ரசிகர்கள் அவருடைய 3 வெளியீடுகளை எதிர்பார்க்கலாம். இத்துடன் இன்றைய உலகம் சுற்றும் வர்ணம் தொகுப்பு நிறைவடைகின்றது. உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒலிப்பதிவை varnamfm Facebook மற்றும் யூடியூப் தளங்களில் நீங்கள் கேட்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நான் கிருஷ்ணி.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.